அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிரிவினை ஏற்படுத்துதான். இந்த பர்தா போடுறது வந்து பிரிவினை ஏற்படுத்துது. என்ன பிரிவினை ஏற்படுத்துது? தங்களுடைய முகமும் கைகளையும் தவிர மற்ற பாகங்களை மறைத்து கொண்டு போவதனால என்னப்பா பிரிவினை ஏற்பட்டுச்சு? என்ன இதனால நாடு ரெண்டா போச்சா? தமிழ்நாடு ரணகலம் ஆயிருச்சா? கலவரம் ஏற்பட்டுருச்சா? மாணவ மாணவிகளுக்கு மத்தியில் அடிச்சுக்கிட்டு சாவுறாங்களா? என்ன பிரிவினை ஏற்பட்டுச்சு? நீ தான் தூண்டுற பிரிவினைய, நீ தான் இந்த மாதிரியான விஷயத்தை சொல்லி தூண்டி விடுகின்றாய். ஆனால் இதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க. உண்மையிலேயே நீ பிரிவினை கூடாதுன்னு சொல்றதா இருந்தால் நீ என்ன செய்திருக்க வேண்டும்? நான் உயர்ந்த ஜாதி, இவன்லாம் தாழ்ந்த ஜாதி, இவன்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள், கேவலப்பட்ட பிறப்பு என்று சொல்லி, தலித் சகோதரர்களை தாழ்த்தப்பட்ட சகோதரர்கள் என்று சொல்லி மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களை மிருகங்களை விட கேவலமா நடத்துறியே, இது பிரிவினை இல்லையா? நீ வந்து ஆடை அணிகிறதாக இருந்தால் தோல்ல துண்டு போடக்கூடாது, இடுப்புலதான் துண்டை கட்டணும்ன்ற, இதுல பிரிவினை இல்ல. தாழ்த்தப்பட்ட பெண்கள் ஜாக்கெட் அணியக்கூடாது என்று தடை விதித்தீர்களே, இது பிரிவினை இல்லையா? தாழ்த்தப்பட்டவன் செருப்பு போட்டு போகக்கூடாது, கிணத்துல பொது கிணத்துல தண்ணி குடிக்க கூடாது, பொதுவா இருக்கக்கூடிய அந்த குளியலறையில போய் குளிக்க கூடாது, தண்ணி தொட்டில குளிக்க கூடாது, தாழ்த்தப்பட்டவன் வந்து டூ வீலர் ஓட்டக்கூடாது, அப்படி ஓட்டுனா அவன் மூக்க வெட்ட வேண்டாம் என்று சொல்லி தாழ்த்தப்பட்டவனுடைய மூக்க வெட்டினீர்களே, இது பிரிவினை இல்லையா? இந்த பிரிவினை நீ சரி செய்ய, சரி செய்யறதா இருந்தால் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று சொல்லி தாழ்த்தப்பட்டவனை ஆக மிருகங்களை விட கேவலமாக, நாய் பண்ணிலாம் தண்ணி குடிக்கலாம் குளத்துல, இவன் தான் தண்ணி குடிக்க கூடாது, இவன் தண்ணி இருக்க கூடாது, ஏன் இவன் தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லி சட்டம் போட்டு இருக்கின்றாயே, இது பிரிவினை. இந்த பிரிவினையை பூணூல் போட்டு குடுமி வைக்காத ராஜா அணியா, இதை வந்து நீ பிரச்சாரம் செய்யக்கூடிய நீ பிரிவினையை பற்றி பேசுகின்றாயா? அதுல எந்த அளவுக்குன்னா தாழ்த்தப்பட்டவர்களை வந்து இவர்கள் படுத்தக்கூடிய பாடு என்பது கொஞ்ச நஞ்சம் கிடையாதுங்க. தாழ்த்தப்பட்டவனுடைய நிழல் ஒரு ஆள் மேல பட்டுருச்சான், உயர்ந்த ஜாதிக்காரன் மேல, அதுக்கு போட்டு ஓ நிழல் எப்படா ஏன் மேல பட்டுச்சு என்று சொல்லி அந்த உயர் ஜாதியினர் போட்டு அடித்தார்களே. இந்த அளவுக்கு பிரிவினை பார்க்கக்கூடியவர்கள் நம்ம எல்லாம் நாட்டு மக்கள் எல்லாம் சரிசமமா இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறீங்க, பேச்சுல கூட பிரிவினை. அப்படி உனக்கு நான் சொல்றதாக இருந்தா நீ பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுல இருந்தும் பிரிவினை எடுத்து காட்டலாம். நாங்க தூய தமிழ்ல பேசுறோம், முஸ்லிம்கள் எல்லாம் தூய தமிழ்ல பேசுறோம். நீ எப்படி பேசுற? எங்க ஆத்துல ஜலம் இல்ல. உன் ஆத்துல ஜலம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஆத்துனா வீடு, ஜலம்னா தண்ணி. ஆத்துக்கு எப்படா வீடுன்னு பேர் வச்சீங்க?
ஜலத்துக்கு எப்ப தண்ணின்ற, இது பிரிவினை இல்லையா? அவ வந்தா இவா போனா நேக்கு இல்ல நோக்கு இருக்கு அப்படின்ற, அது என்ன அவ வந்தா இவா போனா நேக்கு இருக்கு நோக்கு இல்ல அப்படின்னா இது என்ன தமிழ், இது பிரிவினை இல்லையா? அதே மாதிரி அத்திம்பேர் வாங்க அத்திம்பேர், ஓரக்கத்தி வந்துட்டாரு, ஓரக்கத்தி அது என்ன ஓரக்கத்தி? ஆத்துக்காரி ஆத்துக்காரர், ஆத்துக்காரின்னு தான் மனைவியை சொல்லி கொண்டிருக்கின்றாய். மாட்டு பொண்ணுன்னு மருமகளுக்கு பேரு மாட்டு பொண்ணுன்ற, மருமலை ஏன் திட்டுற மாடுன்னு என்று எவனாவது கேட்டானா உன்னைய? அப்ப இப்படியெல்லாம் நீ பேசிக்கொண்டு வாடா அம்பி போடா தம்பி, தம்பின்றத கூட அம்பின்னு நீ ஆக்கி விட்டு நீ இப்படி பிரிவினையை வைத்திருக்கக்கூடிய நீ வந்து எங்களை பத்தி பேசலாமா? இந்த மாதிரியாக பேச்சுக்களை வைத்துக் கொண்டு அந்த பாஜகவினுடைய தலைவர் பேர் என்னவா? தமிழிசை சவுந்தரராஜன். நீ வைக்கிறதா சமஸ்கிருத இசை சவுந்தரராஜன் வச்சு தொலைப்போ, அப்படிதான் இதுதான் சரியா வரும். ஏன் நீ பேசுறதெல்லாம் சமஸ்கிருதம் அம்புட்டோம். அப்ப நீ இப்படி அநியாயம் பண்ணி கொண்டு நீ பிரிவினையை பற்றி நீ பேசலாமா? இந்த அச்சு ராஜா பேசலாமா? அப்படி பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கின்றது? அப்ப இந்த கேள்வியை நாங்க இங்கே கேட்க விரும்புகின்றோம். அதோடு மட்டுமல்லாம இன்னும் வந்து நீ என்னென்னலாம் அநியாயம் பண்ணி கொண்டிருக்கின்றாய் என்று ஒரு பெரிய பட்டியலையே போடலாம். இப்ப இவ்வளவு அநியாயம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? நாங்க வந்து பிரிவினையை எதிர்பார்க்க நாங்க கூடாதுன்றோம், நாங்க கண்டிக்கின்றோம் என்று சொல்கின்றிய. சரி, அப்ப பிரிவினை வேணாம், எல்லாம் சரிசமமா இருக்கணும்ல. அப்ப நீ என்ன செய்யணும்? நீ டிக்ளேர் பண்ணு. என்ன டிக்ளேர் பண்ணணும்? இந்த மாதிரி வந்து என்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் தலித்துல இருந்து தாழ்த்தப்பட்டவர்கள் இருந்து மாப்பிள்ளை பொண்ணு எடுக்க போறேன் அப்படின்னு நீ சொல்லு. பிரிவினை இல்லாம இருக்கும்ல. இப்ப அப்ப நீ என்ன செய்ய, காஞ்சி சங்கராச்சாரியாரை கூட்டிட்டு வந்து தாழ்த்தப்பட்ட சகோதரனுடைய வீட்டுல நீ சம்பந்தம் பண்ணுவியா? சங்கராச்சாரியாரோட தாழ்த்தப்பட்டவராக இருக்கக்கூடியவர்களை சம்பந்தம் பண்ண உன்னால வைக்க முடியுமா? அவ்வளவு வேணாம். அந்த பொன் ராதாகிருஷ்ணனுடைய தலைவனா தான் இருக்காரு. நீ என்ன செய்ய, பொன் ராதாகிருஷ்ணனும் சங்கராச்சாரியாரும் கைகோர்த்து நிக்கிற மாதிரி கட்டி பிடிக்கிற மாதிரி போடு பாப்போம். நீ ஒரு போட்டோ உன்னால முடியுமா? உன்னுடைய அந்த கட்சியில உள்ள ஒரு ஆளாலேயே உன்னுடைய அந்த உயர்ந்த ஜாதி என்று நீ சொல்லிக்கிறிய, அவரோட நீ கைகோர்க்க மாற்ற, நீ பிரிவினையை பற்றி பேச வருகின்றாயா என்று இந்த அச்சு ராஜாவிடத்துல நாம கேட்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். அதோடு மட்டும் இல்லாம நீ தடுக்கிறதா இருந்தா என்னத்தை தடுத்திருக்கணும்? சாமியார்ன்ற பேர்ல நிர்வாணமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதை போய் தடுக்கிறதா இருந்தா இப்படி வந்துகிட்டு சாமியார்கள் உள்ள அம்மனமா ஓடுகின்றார்களே, அவரிடத்துல போய் ஆசி வாங்குகின்றார்களே, அவர்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்கின்றார்களே, அதை தடு, திராணி இருந்த அதை தடு. இன்னும் சொல்ல போனா எங்களுடைய பெண்கள் பர்தா அணிகின்றார்கள் என்றால் இது அரசியல் சாசன சட்டம் இதற்கு அனுமதி தந்திருக்கின்றது. ஒவ்வொரு மதத்தினரும் அவரவர்களுடைய மத கோட்பாடுகளை பின்பற்றுவது, மத அடையாளங்களை பின்பற்றுவதில் அவர்களுக்கு தடை விதிக்க கூடாது என்று சொல்லி எங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் பின்பற்ற அரசியல் சாசனத்தில் அனுமதி இருக்கின்றது. அனுமதியோட நாங்கள் செய்யறோம். ஒரு நிர்வாணமா அவுத்து போட்டு போனா அது அரசியல் சாசன சட்டத்துல கூடுமாங்க?
அது வந்து பப்ளிக் நியூசன்ஸ். பப்ளிக் நியூசன்ஸ் என்ற பேர்ல உள்ள தூக்கி வைக்கக்கூடியவர்களை நீ வந்து வணங்கி வழிபட்டு கொண்டு இந்த மாதிரிதான் இருக்க வேண்டும் என்று நீ சொல்லுவியா? அப்படி அலையக்கூடியவர்களை கடவுள்களாக ஆக்கிவிட்டு அவன் நீ இந்த பேச்சு பேசலாமா? இதை நச்சு ராஜாவிற்கு கேள்வியாக வைத்துக் கொள்கின்றோம். அடுத்து பார்த்தா எல்லாம் உல்டாதான், இப்படி தலைகீழாக பேசுறதுதான் இவருடைய வேலையாக இருந்தது. இதுக்கு முன்னாடியும் பார்த்தோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி பேசினாரு, பல மனைவிகளை கட்டுனாங்க அப்படின்னு பகிரங்க அறைகோல் விடுத்தோம், வா விவாதம் பண்ணுவோமா என்று பகிரங்க அறைகோல் விடுத்தோம், வரல. நீ வந்து நபிகள் நாயகம் ஒரு மனிதர், மனிதர் வந்து பல திருமணங்கள் முடித்தது நீ குறை சொல்றியே, அது பெண்களை இழிவுபடுத்துறதுன்னு சொல்றியே, அப்படின்னா நீ கடவுளாக வணங்கக்கூடிய அந்த பல கடவுள்கள் பல பொண்டாட்டிகளை வச்சிருக்காங்களப்பா, கடவுளுக்கு எதுக்குப்பா பொண்டாட்டி? கடவுளுக்கு இந்த மாதிரியான ஆசை வருமா? அவர் புள்ள வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றதா? அவர் இந்த மாதிரியா ஜாலியா இருப்பாரா என்றெல்லாம் கேட்டோமே, இது குறித்து விவாதிக்கவா என்று அழைத்தோமே, நீ உண்மையிலேயே மானரோசம் உள்ளவராக இருந்தா வந்திருக்கணுமா இல்லையா விவாதிக்க? அதோட ஆள் எஸ்கேப், அதை பத்தி வாயே துறக்கவில்லை. இந்த மாதிரி ஓட்டம் எடுக்கக்கூடிய இந்த ஓடுகாலியா இருக்கக்கூடிய நீ வந்து இனிமே இதை பத்தி பேசுறது உனக்கு அருகதை இருக்கின்றதா? அப்ப கடைசி என்னவா, இன்னைக்கு இப்ப வந்து இப்ப பார்த்தா ஒரு அந்தர்பல்டி. என்ன அந்தர்பல்டி? நான் அதை சொல்லல.